தேவன் உன் ஆத்துமாவை பலப்படுத்துவார். ஏசாயா நாற்பதாவது அதிகாரம் இருபத்தி எட்டிலிருந்து முப்பத்தி ஓரு வசனங்கள். பூமியின் கடையாந்திரங்களை சிருஷ்டித்த கர்த்தராகிய அநாதி தேவன் சோர்ந்து போவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை. இதை நீ அறியாயோ? இதை நீ கேட்டதில்லையோ? அவருடைய புத்தி ஆராய்ந்து முடியாதது. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவமில்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபெலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். சரீரம் பலவீனம் அடைகிற போதும், நாம் செய்கிற வேலை தோல்வி அடைகிற போதும், நம்முடைய ஆத்மா பலவீனம் அடைந்து சோர்ந்து போகிறது. முக்கியமாக உலகத்தில் உள்ளவர்களோடு சிலர் தங்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது அவர்கள் ஆத்மாக்களில் சோர்வு ஏற்படுகிறது. நீண்ட பயணத்திற்கு பிறகு சரீரத்திலும் ஆத்மாவிலும் சோர்வு ஏற்படுகிறது. சோர்வு இல்லாமல் வாழ வழி இருக்கிறதா என்று நீங்கள் சிந்தித்து கொண்டிருக்கிறவரா? ஆம், சோர்வு இல்லாமல் வாழ வழி இருக்கிறது. நீங்கள் இயேசுவை விசுவாசித்தால் அவர் உங்களோடு ஐக்கியமாயிருப்பார். நீங்கள் அவரோடு சஞ்சரிக்கிற அனுபவத்தை பெறுவீர்கள். எப்பொழுதெல்லாம் நீங்கள் சோர்வோடு இருக்கிறீர்களோ அப்பொழுது அவர் உங்களை பலப்படுத்தி உங்களுக்கு சகாயம் பண்ணுவார். அதனால் உங்கள் ஆத்மா பலமடையும். நீங்கள் எப்பொழுதும் சமாதானமாக வாழ்வீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.